அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. ஆன்மநேய சான்றோர் பெருமக்களை வள்ளலார்தாசன் வணங்கி மகிழ்கின்றேன். சுத்த சன்மார்க்கத்தின் சில நிலைப்பாடுகள் என்ற தலைப்பிலே தான் இப்பொழுது சிந்தித்து கொண்டிருக்கின்றோம். அவற்றிலே இந்த சுத்த சன்மார்க்கிகளிடையே ஏன் இவ்வளவு மாறுபாடுகள் ஒருவருக்கொருவர் இருக்கிறது என்பதை பற்றி ஒரு சிந்தனை சிந்தனை வேற ஒன்று. இவ்வளவு மாறுபாடுகள் இருப்பதற்கு என்ன காரணம் என்றால், இது இருக்கத்தான் வேண்டுமா இவ்வளவு மாறுபாடுகளும் என்றால், அது இருக்கத்தான் செய்யும் என்பதுதான் எனது நோக்கு நோக்கு. அதை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். ஏன்னா அறிவு என்பது ஒவ்வொருவருக்கும் மாறுபாடு உடையது. அவரவர்களுடைய முயற்சி, தன்மை இவைகளுக்கு ஏற்ப அந்த அறிவு மாறுபாடுதலுக்கு உரியது. ஒரு நிலைப்பாட்டோடு ஒரு அறிவு இருக்கத்தான் செய்யும். ஏன்னா அறிவை நான்கு வகையாக வள்ளலாரே பிரித்து காட்டுகிறார். நான்கு வகையான அறிவுகள். என்ன நான்கு வகை என்று பார்த்தால், இருளறிவு, மருளறிவு, தெருளறிவு, அருளறிவு என்ற நான்கு. இது இந்த நான்கு நிலைப்பாடுகளையும் அவரவர்களுக்கு எந்த வகையிலே பயணிக்கிறார்களோ அதுதான் புரியும், அதுதான் தெரியும். அந்த வகையிலே தான் அவர்கள் இருப்பார்கள். ஏன்னா ஒருவர் சொல்கிறத இன்னொருத்தர் புரிஞ்சுக்கிடணும்னு ஒன்றா கட்டாயம் இல்லை, கட்டாயம் இல்லை, புரிந்து கொள்ள முடியாததும் கூட காரணம். ஏன்னா அந்த அறிவு நிலையிலே அவர்களுக்கு அந்த விளக்கம் புரியாமல் இருக்கலாம். இப்போ ஒவ்வொரு அறிவையும் பற்றி பார்ப்போமே. இப்போ முதல்ல இருளறிவு. இந்த இருளறிவு என்பது புலனறிவு. புலன் அதாவது பொறி அறிவுன்னு சொல்லணும். பொறி புலன் பொறி. ஒவ்வொரு புலன்களாலேயும் அறிந்து கொள்வதுதான் இந்த புலனறிவு, பொறி அறிவு என்பார்கள். புலனறிவு ஐம்பொறியாலேயும் ஐந்து அறிவுகளை அறிந்து கொள்வது.
இது மல விலங்குகளுக்கும் உள்ள உண்டு, மனிதனுக்கும் உண்டு. இந்த பொறிகளால் அறிந்து உணர்ந்து கொண்டு அது பற்றியான சிந்தனைகள், அதுதான் அந்த இருளறிவு. இது விலங்குக்கும் உண்டு, மனிதனுக்கும் உண்டுன்னு வச்சுக்கோங்க. இது இருளறிவு. அதனால தான் இந்த கண்டதெல்லாம் அனித்தியமேன்னு பேசுகிறாங்க ஐயா. இந்த காட்சிகளிலே தெரிவது எல்லாம் நித்தியமானது எதுவும் இல்லை. அதனால் கண்டதெல்லாம் அனித்தியமே, கேட்டதெல்லாம் பழுது, கற்றதெல்லாம் பொய்யேன்னு பேசுவார். அதனால் இந்த புலன்களால் அறிந்து கொள்ளப்படும் அறிவு இருளறிவு. இந்த புலன் கடந்து மனிதன் அறிவதற்கு மனிதனுக்கு கிடைத்திருக்கின்ற ஒரு தனி சொத்து அது. அதுதான் ஆறாம் அறிவு என்று சொல்வார். அதுக்கு புலன் பொறி ஏது என்றால் இல்லை. இல்லாமல் எப்படி வேலை செய்யும்னா, அது தோன்றாததாக இருந்து சூட்சமமாக இருந்து செயல்படுகிறது. அதுதான் அது மனம். இந்த மனம் என்பதுதான் மனிதனுக்கு கிடைத்த தனிச்சொற்று. அதுதான் ஆறாவது அறிவு. இந்த ஆறாவது அறிவு தான் மன அறிவு. இந்த மனத்தினுடைய கூறு என்னன்னா நினைத்தல். நினைத்தல். அதனால தான் வழிபடும் பொழுது எப்படி வழிபட வேண்டும் என்று வள்ளலார் குறிப்பிடும் பொழுது நினைந்து நினைந்து என்று முன்னெடுப்பார்கள். பேசி இது பண்ணலாங்கிறதெல்லாம் விட நம்ம தனிச்சொத்தை பயன்படுத்தணுங்கிறதா வள்ளலாருடைய நோக்கம். ஆகையினாலே நினைந்து நினைந்து அப்பொழுது உணர்வு வரும், அப்புறம் நெகிழ்வு வரும், அன்பு பெருகும், அது படிப்படியாக போகுது. அதனால இந்த மனத்தினுடைய கூறு நினைத்தல், அது ஆறாம் அறிவு. இப்போ அவைகளுக்கெல்லாம் இருளறிவு என்று சொல்லும் பொழுது இந்த மனத்தினுடைய அறிவு ஆறாவது அறிவுக்கு என்ன சொல்லணும்னா அது மருளறிவு என்று குறிப்பிடுகிறார். மருள் அறிவு. அருள் விளக்கே அருட்சுடரே அருட்சோதி சிவமேங்கிற பாட்டில் தான் இந்த நான்கு நிலைப்பாடுகளையும் குறிப்பிடுகிறார்கள். இருள் கடிந்தன் உளமுழுதும் இடங்கொண்டபதியே அப்படின்னு பேசுவார். இருள் கடிந்து, அந்த இருள் அறிவு கடந்து நீங்கி, இருளறிவு கடந்து அப்போ இதனுடைய மேற்பகுதியை அடுத்த பதிவில் பார்ப்போம். வீடியோ நீண்டு போகிறது, அதனால் அடுத்த பகுதியிலே இந்த ஆறாவதனுடைய நீட்சியை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.